கடந்த சில வாரங்களுக்கு முன்பு எக்ஸ் தள பக்கத்தில் துருவ நட்சத்திரம் திரைப்படம் பொங்கல் அன்று வெளியாகும் என கௌதம் வாசுதேவ் மேனன் பெயரில் ஒரு போலி கணக்கிலிருந்து பதிவிடப்பட்டது. அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படத்தின் வெளியீடு தள்ளி போனதால் நீண்ட கால காத்திருப்பில் இருந்த மதகஜ ராஜா உள்ளிட்ட பல படங்கள் தற்போது வெளியாகியுள்ளன. இந்நிலையில் துருவ நட்சத்திரம் திரைப்படத்தின் வெளியீடு குறித்த அறிவிப்பு அதிகாரப்பூர்வமானது இல்லை என அறிந்தும் பலரும் ஏமாற்றம் அடைந்தனர். இந்த சூழலில் இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனனை யூடியூபர் ஒருவர் நேர்காணல் எடுத்திருந்தார். அப்போது துருவ நட்சத்திரம் திரைப்படம் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை கௌதம் வாசுதேவ் மேனன் மனம் திறந்து பேசியிருந்தார். அந்த யூடியூபர் யாரும் இல்லை, மதன் கௌரி தான். அப்போது துருவ நட்சத்திரம் திரைப்படம் வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்ட போது அது குறித்து திரைத்துறையை சேர்ந்த யாரும் என்னிடம் கேட்கவில்லை. அதை குறித்து யாரும் கவலைப்படவும் இல்லை. திரையுலகம் அவ்வாறு தான் இயங்குகிறது. ஒரு படம் வெற்றி பெற்றால் இங்கு யாரும் மனதார மகிழ்ச்சி அடைவதில்லை. இதை கேட்பதற்கு ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் இதுதான் உண்மை. எனினும் தயாரிப்பாளர் கலைப்புலி தானு அடிக்கடி துருவ நட்சத்திரம் திரைப்படம் தொடர்பாக என்னிடம் கேட்டுக்கொண்டிருப்பார். இயக்குனர் லிங்குசாமியும் தன்னால் முடிந்த உதவிகளை செய்தார். இருந்த போதிலும் அவர்களுக்கும் பல பிரச்சனைகள் இருக்கிறது. அதை நான் புரிந்து கொண்டேன் என கௌதம் வாசுதேவ் மேனன் தெரிவித்துள்ளார். மேலும் துருவ நட்சத்திரம் திரைப்படத்திற்கு ஏற்பட்ட சிக்கல் ஒன்றும் புதிது அல்ல, பல திரைப்படங்களுக்கு நடப்பதுதான். இது ஒன்றும் புரிந்து கொள்ள முடியாத ராக்கெட் சயின்ஸ் இல்லை. நான் தயாரித்ததால் தான் இந்த படத்திற்கு பிரச்சனை ஏற்பட்டதாக கூறுகிறார்கள். ஆனால் நான் இந்த படத்தை தயாரிக்கவில்லை. இந்த படத்தை வெளியிடும் பணியை தான் நான் செய்தேன். படம் ரிலீஸ் தொடர்பான பிரச்சனை யாரும் கண்டு கொள்ளவில்லை. அது தொடர்பாக என்னிடம் பேசவும் இல்லை. இந்த படம் நிச்சயம் வெளியாகும் என நான் நம்புகிறேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் மம்முட்டி நடித்திருக்கும் Dominic and the ladies purse என்ற திரைப்படம் விரைவில் திரையரங்கில் வெளியாகுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த துருவ நட்சத்திர படம் ரொம்ப நாளாக கிடப்பில் இருக்கிறது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை தருதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படம் அந்த டைம்லேயே வந்து பயங்கர ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டைலிஷான ஒரு பிஸ்னஸ் மேன் போலவும், அந்த படத்தில் அர்ஜுன் தாஸ் வந்து ஒரு பயங்கரமான குரல் ஓசையை கொடுத்துருப்பாரு. ரெண்டு பேருக்கும் நடக்கிற கான்வர்சேஷன் வந்து உண்மையிலே செம்மையாக இருக்கும். இந்த படம் ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு ஒரு ஜேம்ஸ் பாண்டோட அந்த கதைக்களத்துக்கு ஏற்ற அளவுக்கு இருக்குன்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த படம் ரிலீஸ் ஆகாதது உண்மையிலே வந்து கௌதம் வாசுதேவன் கண்ணீரோடு சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா திரைத்துறையில் இப்போ நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவர் படங்கள் நிறைய கிடப்பில் இருக்குன்றது இது மூலிமா நமக்கு தெரியுது. கௌதம் வாசுதேவ் மேனன் பொறுத்த வரைக்கும் அப்பார்ட் ஃப்ரம் ஆக்டிங் அவர் டிரெக்ஷனுக்கு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருக்காங்க. இந்த படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இது உண்மையிலே ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு கேள்வி எல்லாருக்குமே ஏற்பட்டிருக்கு. ஏன்னா நிறைய வாட்டி ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும்னு சொல்லி ஏமாற்றப்பட்டதுனால உண்மையிலே இது ரிலீஸ் ஆனால் கூட யாரும் போய் பார்க்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். துருவ நட்சத்திரம் படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதை பற்றின கருத்தையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.